என்ன சிட்டு, டீய போட்டு வச்சுட்டு டீய குடிக்காம இதுலயே நின்னுட்டு இருக்கியா?
ஜன்னல் வழியா ஒண்ணு பாருங்க, என்ன தண்ணி போகுது. எப்போ பெய்த மழை, காலத்தே பிடிச்ச மழை, இன்னும் நிக்க மாட்டேங்குது.
என்ன சிட்டு, வெளில போகாம இருக்க கஷ்டமா இருக்கோ? மழை பெய்தனால வீட்டுக்குள்ளே இருக்கியா? இல்லாட்டி உங்க அம்மா வீட்டு ஓடி போயிட்டு வந்துருவைப்பா.
நீங்க இப்ப அம்மான்னு சொன்ன ஞாபகம் வந்து பாருங்க. எங்க வீட்டுக்கு பின்னாடி அடுக்களை ஓலையாக்கம், அது ஒழுக நல்லா, அதுலதான் அம்மையா ஆடையும் கட்டி இருக்கான். ஐயோ, ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேக்கட்டு. என்ன மழை பெய்யுது பாத்தீங்களா?
சரி சிட்டு, நீ போன் பேசு, நான் ஏதாவது போய் டிவி பாக்குறேன்.
எவ்வளவு நேரம் ஃபோன் பண்றேன், போனை எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. சவுண்ட்லயும் போடாதுவா.
சுமதி அக்கா, மழை நிக்காது போல அக்கா. சந்தை போகணும்னு இறங்குனது. ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்கானோலாம்க்கா. நம்ம பேசாம வீட்டு நடந்து போயிருவோமாக்கா? வண்டியும் ஒன்றும் வரல. வசந்தரா, இந்த மழையில எப்படி நடந்து போறது? கொஞ்ச நேரம் நின்று பாப்போம், ஒரு பஸ்ஸாவது வரும். வசந்தரா, மறந்தே போச்சு பாரு. மழை இப்படி பெய்யன்னு நினைக்கல. ஆடை அவுத்தும் கெட்டையில பாரு, வெளியிலையாக்க நின்னு இப்ப நனைஞ்சிட்டே இருக்கும். ஃபோனையும் வீட்டில் வச்சுட்டு வந்தேன் பாரு. இல்லட்டா சிட்டுக்காவது ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பேன். அக்கா, பஸ் வர்றது போல தெரியல அக்கா. வாங்க அக்கா, பிள்ளைங்களும் வீட்டில் தனியாக இருக்கு, வாங்க போவோம். நட வசந்தரா, நம்ம வீட்டுக்கு போவோம். அக்கா, போகும்போது வீட்டு பக்கத்தில் உள்ள கடையில் போய் ரெண்டு மெழுகுத்திரி வாங்கிட்டு போவேனாக்கா. நைட்டு கரண்ட் போனால் என்ன பண்ணக்கு? ஆமா பாரு, நானும் அதான் யோசிச்சேன். நட ஆட நின்னுட்டே இருக்கிறது. நீ தானே மழையில நனைஞ்சிட்டு இருக்க, போ முன்னாடி. என்ன மழையா இருக்கு, காலையில பிடிச்ச மழை. வேலை போறவங்களுக்கு வேலைக்கும் போக முடியாது, ஒரு வெளியில ஒரு சாதனம் வாங்கக்கும் போக முடியாது. இந்த மழைக்கு நிக்கலாமா? சுமதி அக்கா, ஆடை அவுத்துட்டு வரும்போது ஏதாவது ஒரு பசு பாத்தீங்களாக்கா? எனக்கு பசு வெள்ளையா கருப்பு மாட்டு இருக்கும் இல்லக்கா, அந்த பசுவை காணலக்கா. ஏ கண்ணீரை தொட, எதுக்கு அழுதுட்டு இருக்க? உனக்கு பசுவை மாப்பிள்ளை இப்பதான் வந்து அவுத்துட்டு போனா, அதுக்கு அழுதுட்டு இருக்க? அக்கா, இந்த மனுஷன் அவுத்துட்டு போனேன்னு சொன்ன அப்புறம் தான் எனக்கு சமாதானமா இருக்காக்கா. இந்த மனுஷன் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலாமா? நான் பசு அவுக்க போறேன்னு, நான் போயிட்டு காணலன்னு சொல்லிட்டு படபடன்னு ஓடி வந்தேன், எங்க போச்சோ யாது போச்சோன்னு. சரி, எதுக்கு மழையில நனைஞ்சிட்டு இருக்க? கொடையில வா, உன்னை வீட்டுல கொண்டு விடியேன். அக்கா, 3 நாள் தொடர்ந்து மழை இருக்காங்க்கா, என்ன பண்ணே தெரிய மாட்டேங்குது. என்ன சிட்டு இப்போ வந்திருக்க? மழையில நனைஞ்சிட்டு வந்தா?
ஏம்மா, உன் ஃபோனை எங்கம்மா வச்சிருந்தா? சவுண்ட்ல ஒன்றும் போட மாட்டியா? எத்தனை டைம் ஃபோன் பண்ணேன், உன ஃபோன் எடுக்க என்னம்மா? அவ்வளோ மழை பெய்யுதே, சரி ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்கலன்னு ஃபோன் பண்ணா ஃபோனை எடுக்கிறதில்ல. ஓலை அடுக்களை வச்சுட்டு ஒழுகிட்டு இருக்கான். அதுல ஆடையும் கெட்டுவா, வீட்டுக்குள்ள தண்ணியும் வரும், என்ன பண்ணுன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்கிறதில்ல.
ஏ சிட்டு, நீ எதுக்கு இவ்வளவு கத்திட்டு இருக்க? சுமதி அக்கா இப்பதான் கடைக்கு போயிட்டே வந்தாங்க. கடைக்கும் போகல, மழைன்னு திரும்பி வந்தாங்க.
சரி அக்கா, நான் எவ்வளவு நேரம் ஃபோன் பண்ணேன், ஒரு ஃபோனாவது எடுக்கலாம் இல்ல, கையில தானே வச்சிருப்பாங்க.
சிட்டு, போனை எடுக்க மறந்து போயிட்டேன் பாரு. பஸ் ஸ்டாண்ட்ல போய் தான் நல்ல ஞாபகம் வந்து. நல்ல மழை பெய்யுது, ஒரு பஸ்ஸுக்காரன் கூட வரல. அதனால கடைக்கும் போகாம ஒரு சாதனம் கூட வாங்கல பாரு. நானும் வசந்தராவும் திரும்ப வீட்டுக்கு வந்த பாரு. இங்க ஆடு வெளியில நின்னது அப்பதான் ஞாபகம் வந்து.
சரிம்மா, வசந்தரா அவங்கள்ட்ட இருந்தாவது போனை வாங்கி எனக்கு ஒரு வார்த்தை ஒன்று ஃபோன் பண்ண முடியாது? நல்லியக்கா, பசங்களை வீட்டுல தனியா இருத்திட்டா வந்தீங்க?
இல்ல சிட்டு, நல்ல மழையா, அதான் வீடு தாந்த இது பாத்தியா என்ன ஆகுன்னு தெரியாது. அதான் சுமதி அக்கா கூப்பிட்டாங்க, நானும் பசங்களும் இங்க வந்த பாரு.
சரியம்மா, வசந்தரா அக்காவையும் கூப்பிட வேண்டியதானே? அவங்க வீடும் குண்டுல இல்லாம இருக்கு, பசங்களும் அவங்கள வீட்டுல இருக்காங்க. ஒரு வார்த்தை கூப்பிடலாம் இல்லம்மா, அவங்களே இங்க வந்து இருக்கட்டுமா?
ஏய், வசந்தரா ஏற்கனவே வந்துட்டா, கிச்சன்ல பஜ்ஜி போட்டு நிக்க பாரு.
அப்படியா? சரிம்மா, அப்ப நீ கரெக்டா தான் செய்திருக்க. அப்ப நான் வீட்டுக்கு கிளம்பட்டம்மா.
சிட்டு, எதுக்கு இவ்வளவு அவசரப்பட்டியா? இன்னும் இங்க இருந்துட்டு போ, நாங்க எல்லாரும் வந்திருக்கேன்ல. எப்பாவது ஒருக்கா இங்க வந்து நிக்கிறது. இன்னும் இருந்துட்டு போ. மாப்பிள்ளைகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லு, இன்னும் வர வேண்டாம், நாளை வந்து கூட்டிட்டு போங்கன்னு. ஆமா மக்களே, மாப்பிள்ளை ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லு, நாளை வந்து கூட்டிட்டு போக்கு.
சரி சரி, நான் நாளைக்கு போறேன்.
பஜ்ஜி ரெடியா இருக்கு. மழைக்கு நல்ல எதமாட்டு பஜ்ஜி சூடா இருக்கு, எல்லாரும் எடுத்து சாப்பிடுங்க. சிட்டு, எப்போ வந்த? தனியாவா வந்த? மாப்பிள்ளை வந்தா?
அக்கா, நான் வந்து ஒரு 5 நிமிஷம் கூட ஆகல அக்கா. அதுக்கு முன்னாடி நீங்க பஜ்ஜியை எடுத்துட்டு வந்தாச்சு.
வசந்தரா, பசங்களுக்கு கொடுத்துட்டியா பஜ்ஜி? அக்கா, நான் ஏற்கனவே பசங்களுக்கு கொடுத்துட்டேன் அக்கா. அதோ படத்தையும் பார்த்துட்டு பஜ்ஜியும் சாப்பிட்டுட்டு இருக்கு. சரி, எல்லாரும் எடுத்து சாப்பிடுங்க, எவ்வளவு டேஸ்டா வச்சிருக்கேன் பாருங்க.
அக்கா, பஜ்ஜி நல்லா இருக்கு, நல்லா வச்சிருக்கீங்களா அக்கா? கிச்சன்ல ஏதாவது இருக்கா?
இல்ல சிட்டு, இவ்வளவு தான். இன்னும் ரெண்டு இருக்குல்ல, அதை எடுத்து சாப்பிடு, எங்களுக்கு போதும் பாரு.
இல்ல அக்கா, போதும். வரும்போது தான் வீட்டுல இருந்து சாப்பிட்டுட்டு வந்தேன்.
சுமதி அக்கா, நளினி, நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு ஒண்ணு எடுத்து சாப்பிடுங்க. இல்ல வசந்தரா, போதும். இப்போ சாப்பிட்டாச்சு இல்ல, நைட்டு ஏதாவது சாப்பிடுவோம் இல்ல, போதும். பசங்க சாப்பிடுனா அதுவும் சாப்பிட்டுட்டு. இன்னைக்கு இந்த குளிர்ல நல்லா தூக்கம் வரும். பிளாங்கெட்டை பொதிஞ்சிட்டு உறங்குனா போதும். காலையில எப்ப முழிக்கனே தெரியாது. சிட்டு, வரும்போது நல்ல மழை இருந்தா நின்ன பாடு இல்ல இல்ல?
இல்லம்மா, காலையில எப்படி பெய்தோ அதே போலதான் இப்பவும் பெய்துட்டு இருக்கு. நிக்க பாடில்ல. 3 நாள் தொடர்ந்து பெய்யுன்னு போட்டிருக்காங்க இல்ல.
அப்ப நாளைக்கு பள்ளிக்கு லீவா இருக்கும் இல்ல? சின்னதுள்ளுக்கெல்லாம் ஸ்கூல் அப்ப இருக்காதா இருக்கும். சரி, அப்ப கொஞ்சம் லேட்டா எழும்புனா போதும். இல்லட்டாடா நான் காலையிலே எழும்பி ஓடன்னு நினைச்சேன். நான் நாளை ஸ்கூல் இருந்தாலும் இல்லாம இருந்தாலும் நான் விட போகல. இங்கிருந்து காலத்தை எழும்பி வீட்டில் போய் சமைச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் விடணுமா? நான் நாளை இனி விட போகல. ஆமா, மழை இவ்வளோ பெய்துட்டு இருக்கு, இதுல உங்களுக்கு ஸ்கூலுக்கு இருக்கா? ஸ்கூல் ஒன்றும் இருக்காது. இனி 2-3 நாள் தொடர்ந்து லீவாக தான் கொடுப்பானோ. இந்த மழையில பிள்ளைங்க எப்படி ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம்? ஆமா இல்லக்கா, மழை பெய்துட்டே இருக்குல்ல. ஆனா இன்னும் நியூஸ்ல சொல்லவே இல்லை இல்லக்கா லீவுன்னு. எப்படி இருந்தாலும் போடுவானுவா.
சரி, மொழுகுத்திரி எல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க இல்ல? கரண்ட் போனா பக்கத்துல எடுத்து வைங்க. அந்த நேரம் கரண்ட் போனா தேடிட்டு இருக்காதீங்க.
எல்லாம் ரெடியா வாங்கி வச்சிருக்கு. கரண்ட் போனா மொழுகுத்திரி மட்டும் கரெக்டா இருக்கு. வேற ஒரு சாதனமும் வாங்க முடியல. வண்டி வரலையா, அப்படியே திரும்ப வந்தோம். இந்த பக்கத்துல இருக்க கடையில இருந்தா மொழுகுத்திரியை வாங்கிட்டு வந்தோம். சிட்டு, நைட்டு நீ என்ன சாப்பிட போற? சப்பாத்தி ஏதாவது போடவா?
ஏம்மா, எனக்கு ஒண்ணும் வேண்டாம்மா. வயிறு ஃபுல்லா இருக்கு. நைட்டு எனக்கு ஒண்ணுமே வேண்டாம். ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு நான் தூங்குவேன்.
சுமதி அக்கா, மதியம் நான் வீட்டில் வச்ச குழம்பு சோறெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்க்கா. நைட்டு எதுவும் வைக்க வேண்டாக்கா, நிறைய இருக்கு. ஆமாக்கா, மழை நேரம் இனி அடுக்கலையில போய் ஒன்றும் செய்ய வேண்டாம். கொண்டு வந்து சாப்பாடை வச்சு எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்க்கா.
வசந்தராக்கா, வீட்டு பக்கம் நிறைய தண்ணி வந்துட்டாக்கா.
என்ன சொல்ல சிட்டு, எல்லா டைமும் மழை வந்தா என் வீட்டுக்குள்ள தானே எல்லா தண்ணியும் வரும். எல்லா சைடும் நாலு சைடும் எல்லாரும் காம்பவுண்டு கட்டி வச்சிருக்காங்க. நான் காம்பவுண்டு கட்டல, அதனால எல்லாருக்கும் தண்ணியும் எனக்கு வீட்டுக்குள்ள தான் வருது.
அக்கா, பேசாம நீங்க காம்பவுண்ட் கட்டலாம் இல்லக்கா?
காம்பவுண்டு கட்டலாம் சிட்டு. இது இந்த ரோட்ல உள்ள தண்ணி எல்லாமே இங்க இல்ல வருது. இந்த பஞ்சாயத்துக்காரனும் ஒரு கால்வாய் வெட்டி போட்டா அந்த தண்ணி அது பாட்டு போயிட்டுல இருக்கும், நமக்கு வராதுல்ல. ஆமா இல்ல வசந்தரா, ரோட்ல உள்ள தண்ணி எல்லாமே இங்க தான் வரும். என்ன பண்ண, நீ பேசாம ஒரு காம்பவுண்டை கட்டிடு பாரு. இந்த பஞ்சாயத்துக்காரன்ட்ட நம்ம பேசணும் பாரு, பேசாம இருக்க கூடாது.